எப்படி இருக்கு?
Super taste.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீலங்கன் லெவரியா எப்படி செய்கிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஸ்வீட் டேம்ப்ளிங்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து தேவையானது பார்த்திங்கன்னா தேங்காய் ஒன்றை உடைச்சி சின்னதாக துருவி எடுத்துக்கிங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் கடைகள்லையுமே வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடுகளில் துருவின தேங்காய் வந்து பேக்கெட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதை நீங்கள் வந்து எடுத்துக்கிங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் முடிஞ்சால் அதை துருவி சின்ன அளவு சின்ன சின்னதாக துருவி எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் ஈஸியாக இருக்கும். அதைத்தான் நான் வந்து நம்ம வந்து எப்படி ஸ்வீட்டாக எப்படி நார்மலாக ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ துருவி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், அதுக்கு வந்து ஏலக்காவும் தேவை. ஏலக்காவை ஒரு நாலஞ்சு ஏலக்காவை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு சூடு பண்ணி அதை வந்து எடுத்து பார்த்திங்கன்னா நல்ல பவுடராக அல்லது அதை நச்சு ஒரு வாசத்துக்காக வேண்டி அதையும் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் தூள் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ தூள் பண்ணி வச்சதுக்கப்புறம் சூடான பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த தேங்காவை போட்டு ப்ரௌன் கலர் நல்ல நிறம் வர வரைக்கும் அதை வந்து நீங்கள் லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கிட்டு அதை கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் இதுக்கு சீனியும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா கருப்பட்டி கருப்பட்டியை வந்து நல்லா சீவி சின்ன சின்னதை துண்டாக சீவி அதுக்கு போட்டிங்கன்னா இன்னும் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க இதே கருப்பட்டி தூள் தான், ஜாங்கிரி பவுடர்னு சொல்லிவிட்டு அதை தான் நான் வந்து போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த பவுடரை போடுறோம். பவுடரை போட்டு நமக்கு அந்த நல்ல கலர் வர்ற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். அது ஒரு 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 குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு கலர் வரும், நல்ல ஒரு மணம் வரும். அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க உங்களால் முடிஞ்ச அளவு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்க பாருங்கள் எப்படி ஒரு கலர் ஒன்று வந்திருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு முடிஞ்ச அளவு போடுங்க. எந்த ஸ்வீட்டு உங்களுக்கு நீங்கள் டேஸ்ட் பண்ணிக்கிட்டு எவ்வளோ ஸ்வீட்டு, அதாவது நமக்கு மேக்ஸிமம் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த ஏலக்காய் இடித்து வச்சுருக்கிறது தூள் பண்ணி அதை போட்டிங்கன்னா நல்ல ஒரு ரெசிபி கொடுக்கும், நல்ல ஒரு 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 வாசம் வரும். அதே நேரம் கடைசியாக கொஞ்சம் லெமன் சாறை புழிஞ்சிங்கன்னு சொன்னால் அது இன்னுமே வந்து ரெசிபி நல்லாயிருக்கும். அப்புறம் நீங்கள் இப்போது அந்த ஸ்டீம் பண்ணுறதுக்கான பாத்திரத்தை ரெடி பண்ணுங்க. அப்புறம் தண்ணி கொஞ்சம் சூடாகுங்க. சூடாக்குறப்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. என்னன்னு சொன்னால் உங்களுக்கு இடியாப்பம் வந்து புளிகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து சன்லேண்டுன்னு சொல்லி ஸ்ரீலங்காவில் இருக்கிற அந்த ஒரு பிராண்டை தான் எடுத்துருக்கிறேன். அது அது தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் இல்லை, எந்த அரிசி மாவையும் யூஸ் பண்ணலாம். அதை போட்டுட்டு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் அந்த நீங்கள் உப்பு ஊற்றி வேக வச்சுருக்கிறீங்க தானே, அந்த தண்ணியை வந்து சூடு பண்ணியிருக்கீங்க தானே, அந்த தண்ணியை எடுத்து ஊற்றி உங்களுக்கு வேணுங்க, அதாவது உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குதோ பிணைகிறதுக்கு அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிங்க. இந்த மாவு பிசைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு வாழை, அதாவது ஊர்லையாக இருந்தால் வாழை இலை வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா ஒரு பிளாஸ்டிக் பாத்திரத்தை வந்து பிளாஸ்டிக்கு ஒரு ஒரு இதை வந்து வெட்டி எடுத்துக்கிங்க. வெட்டி எடுத்துக்கிட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு அதை புழிஞ்சி சுருட்டுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் பையை வந்துட்டு வெட்டி எடுத்து அதை ஈஸியாக வந்து புழிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து சுருட்டி எடுக்கிற மாதிரி நான் வெட்டி வச்சுருக்கிறேன். கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இடியாப்பத்தை வந்து கொஞ்சம் நமக்கு வேணுங்கிற மாதிரி புளியிறோம். ஏன்னா இடைவெளி இல்லாமல், இடைவெளி இருந்தால் நம்ம உள்ளுக்கு வைக்கிற அந்த ஸ்வீட்டு, அந்த நம்ம செஞ்சுருக்கிற ரெசி ரெசிபி வந்து வெளியில் வந்துடும். ஸோ அதுக்கு நமக்கு வேணுங்கிற மாதிரி அந்த ஸ்வீட்டை நடுவில் வைக்கிறோம். ஸோ நடுவில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதை அப்படியே வச்சுட்டு அழகாக சுருட்டுறோம். சுருட்டுறப்ப அது நல்லாவே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பாருங்கள். ஓகே, அப்படியே சுருட்டிங்கன்னா சுருட்டி கொஞ்சம் டைட்டாகவே சுருட்டணும். சுருட்டி எடுத்திங்கன்னா லெவரியாக ரெடி. இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணுறது மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. ஓகேயா? பார்த்தீங்கன்னா இப்போ ரெடியாச்சு. இப்போ ஸ்டீம் பண்ண போகிறோம். இப்போ இது ஒரு சாம்பிளுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி செஞ்சுக்கிங்க. நீங்கள் துணி வச்சாலும் ஓகே, இல்லைன்னா துணி வைக்காமல், ஏன்னா துணி வச்சாக்க நமக்கு இறக்குறதுக்கு லேஸு என்னன்னு சொன்னால் ஈஸியாக இறக்கி அதை வந்து உடையாமல் எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வெந்துருச்சு. பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வெந்துருச்சு. வெந்தோன்னே பாருங்கள், தொட்டு பார்த்தோன்னு தொட்டு கையில் அப்படி ஒட்டலை அப்படின்னா அது வெந்திருக்கு. ஸோ இது வந்து வெந்துருச்சு, நல்லாவே வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
இங்கே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு.
டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு சாப்பிட்டவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம்.
ஓகே, ரெடி.
சரிதானா?
எப்படி இருக்கு?
சூப்பர் டேஸ்ட், இனிப்பு, சுவை எல்லாமே wonderful, super.
So Sri Lankan leveriya.
Sri Lankan leveriya.